ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வைகாசி விசாக திருநாளில் உங்களோடு பயணிப்பது, உங்களோடு பயணம் செய்வது எனக்கு பிடிச்ச விஷயமாகவும் இருக்கும். ஒரு பரிபூர்ணமான ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இந்த அறுபடை முருகனை நாம் இந்த வைகாசி விசாக நாளில் வழிபாடு செய்து கொண்டு நம்முடைய உரைகளை நாம் துவங்குகிறோம். பொதுவாக நம்ம எல்லாரும் சொல்லுவோம், என்னமோ யார் செஞ்ச பாவமோ யார் செஞ்ச சாபமோ நான் இந்த நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. இந்த பாவ சக்கரங்களை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களும் உண்டு. எதனால் நாம் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. யார் மூலமாக இந்த விஷயங்கள் நமக்கு நடக்குதுன்னு தெரியாது. நம்ம சொல்லுவோம், நம்ம இந்த பிறவியில் ஏதோ ஒரு பாவம் இருக்குது, ஏதோ ஒரு சாபம் இருக்குது, அதனால் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் நம்ம எடுத்துக்கணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இந்த விஷயத்தை பற்றி அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. பங்காளி துரோகம் பொல்லாதது. ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறோம், அண்ணனாக, தம்பியாக, அக்காவாக, தங்கையாக வாழ்கிறோம். நாம் பெரிய பிள்ளையாக வளர்கிறோம், பெரிய லெவலில் பரிணாமமாகிறோம், வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிக்கு வர்றோம். இது எல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகிறோம், கடவுள் நமக்கு கொடுத்த பாக்கியமாக கருதுகிறோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் கருதக்கூடிய பாக்கியத்தில் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரோகங்கள் சாபத்துக்கு நம்ம ஆளாக்குறோம். பெரிய சாப விமோசனமாகுது அது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி ஒரு வீட்டில் பிறக்கிறோம். ஒரு வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பியை, அக்கா தங்கச்சியை ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி பார்க்குறோம். இது பெரிய சாபத்தை கொண்டு வருது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, என் சொத்தை எடுத்துக்கிட்டாரு எங்கள் அண்ணன், எனக்கு தரலை, அல்லது என் தம்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் எனக்கு தரலை. இது நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்பா அம்மாவை கையில் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. நம்பிக்கையோடு அப்பா அம்மாவிற்காக, அண்ணன் தம்பிகளுக்காக எந்த சூதுவாதம் தெரியாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரர்களுக்கு துரோகம் செய்வதை போன்ற ஒரு துரோகம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தயவு செய்து அப்படிப்பட்ட உடன் பிறந்தவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள். அது மிகப்பெரிய சாபமாக நிற்கிறது. அந்த மூன்றாம் இடம் என்பது வலிமை, வீரியத்தன்மை, உடல் ஆரோக்கியம். மூன்றாம் இடம் என்பது செவ்வாய், மூன்றாம் இடம் என்பது தம்பி தங்கை. அவர்களுக்கு துரோகம் செய்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி இல்லை, வீரியத்தன்மை இல்லை, பலம் இல்லை, பலகீனம், சோர்வு, ஆரோக்கியமின்மை, பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போகிறது. இது ரொம்ப